ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி 52 இன்றைய தினம் சிந்திக்க வேண்டும். கடந்த பதிவிலே இறைவனுடைய அருட்பிரசாதத்தை தேவேந்திரன் அலட்சியம் செய்த காரணத்தினாலே மகாலட்சுமியுடைய கடாட்சம் நீங்கிவிட்டது. அதன் காரணமாக அவன் தன்னுடைய சொர்க்கலோக பட்டணத்தை இழந்தான். அசுரர்களெல்லாம் அவனுடைய சொர்க்கலோகத்தை ஆக்கிரமித்து கொண்டார்கள். அவர்களை எதிர்த்து போரிடும் பலமும் இழந்தான். அதனால் எல்லா தேவர்களையும் அழைத்து கொண்டு குருவின் ஆலோசனையோடு பிரம்மதேவரை தரிசனம் செய்து பிறகு அனைவரும் சேர்ந்து நாராயணரை தரிசனம் செய்ய வந்தார்கள். மீண்டும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்கு என்ன வழி அப்படின்ட்டு நாராயணரை கேட்கிறார்கள். இப்போ என்ன நாராயணர் வழிமுறைகளை சொன்னார்? மகாலட்சுமி எந்தெந்த இல்லங்களில் வசிப்பாள், மகாலட்சுமி இந்த இந்த காரியங்களெல்லாம் செஞ்சால் அந்த இல்லத்தை விட்டு அல்லது அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவாள் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நாராயணர் சொல்கிறார். அதனால் அவசியம் இந்த பதிவை அனைவரும் கேட்க வேண்டும். நாம் தவறியும் இந்த காரியங்களை எல்லாம் செய்துவிடக்கூடாது. முடிந்த அளவு நம்மால் எதையெல்லாம் பின்பற்ற முடியுமோ அதையெல்லாம் பின்பற்ற வேண்டும்னு அடியேன் கேட்டுக்கொள்ளுகிறேன். பதிவுக்கு போகலாம். வாகனம், ஆபரணம், சோபை, காந்தி, சம்பத்து முதலானவை இல்லாமல் பயத்தோடு வந்திருக்கக்கூடிய தேவர்களை மகாவிஷ்ணு ஏறிட்டு நோக்கி, தேவர்களே, நீங்கள் அஞ்ச வேண்டாம், நான் இருக்க பயமேன். சகல செல்வங்களையும் கொடுக்கிற லக்ஷ்மியை நான் கொடுக்கிறேன். ஆனால் ஒரு வார்த்தை, எண்ணற்ற பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் என் வசப்பட்டு என் சுவாதீனர்களாகவே இருக்கிறார்கள். நானோ பக்தர்களுக்கு வசப்பட்டு அவர்களுக்கு சுவாதீனமாக இருக்கிறேன். அப்பேற்பட்ட மிக உயர்ந்த பக்தனாக சிவபெருமானுக்கு சமமாக இருக்கக்கூடிய துர்வாச முனிவருக்கு நீ கோபத்தை உண்டாக்கியதால் அவர் சாபப்படி சம்பத்து ரூபமான லக்ஷ்மி உன்னை விட்டு நீங்கிவிட்டாள். எங்கே பக்தர்களுக்கு கோபம் வரும்படி யாரேனும் நடந்து கொள்கிறார்களோ அங்கு நானும் கூட வசிக்க மாட்டேன் அப்படின்னு தேவேந்திரனுக்கு ஒரு பக்தனிடத்திலே இப்படியெல்லாம் அபச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறத நாராயணர் கண்டிக்கிறார். அதுக்கப்புறம்தான் சரி, இத்தனை காலமாகிவிட்டது, நீயும் மனம் திருந்து விட்டாயின்ட்டு இப்போ அவர் என்ன பண்ணுறார், மகாலட்சுமி எங்கெல்லாம் இருப்பா எங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கிற விவரத்தை சொல்கிறார். அப்படி சொல்லியும் கூட உடனே மகாலட்சுமி தோன்றிட்டாளான்னா கிடையாது. திரும்ப பல ஆண்டுகள் கழித்து தான் அம்பாள் தோன்றி மகாலட்சுமி கடாட்சம் தேவேந்திரனுக்கு கிடைத்தது. அதனால் எப்போதும் பகவத் பிரசாதத்தை நாம் அவமானம் செய்யக்கூடாது, பக்தர்களையும் அவமானப்படுத்தக்கூடாது. அதுலேயுமே நாம் உஷாராக இருந்துக்கணும். எந்த பக்தர்களையுமே நாம் அவமானப்படுத்தி அவர்கள் கோபம் அடையும்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாராயணர் சொல்கிறார், எங்கே சிவார்ச்சனையும் அந்தனோத்தம போஜனமும் இல்லையோ அங்கே லக்ஷ்மி வாசம் புரிய மாட்டாள். தேவர்களே, எங்கு ஈஸ்வர பக்தர்கள் தூஷிக்கப்படுகிறார்களோ அங்கிருந்து லக்ஷ்மி கோபமாக வெளியேறி வந்து விடுவாள். மேலும் உபவாசம் இருக்க வேண்டிய விரத தினங்களில் உண்பவன். இப்போ நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஏகாதசி அப்படின்னா உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எல்லாரும் அதை பின்பற்றுகிறோமா அப்படின்னு அவரவர்களுடைய மனசாட்சிக்கே அடியேன் விட்டுடுறேன். அதே மாதிரி அவரவர்கள் இஷ்ட தெய்வத்துக்கு உரிய உபவாச காலங்கள். இப்போ சில பேர் பிரதோஷத்தில் விரதம் இருப்பாங்க, சில பேர் சஷ்டிக்கு இருப்பாங்க, சில பேர் சங்கடஹர சதுர்த்திக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி விரத காலங்களிலே, அதுக்காக இது எல்லா விரதத்தையும் ஒரே ஆளாக இருக்கணும்னு நான் சொல்லலை. எந்தெந்த மூல தெய்வத்தை நாம் வணங்குகிறோமோ ஏதேனும் ஒரு இஷ்ட தெய்வத்துக்கு உரிய விரத காலம் கண்டிப்பாக இருக்கும். அந்த விரத காலங்களிலே உண்பவன் அந்த வீட்டில் மகாலட்சுமியுடைய கடாட்சம் குறைந்து விடும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ஈஸ்வர நாமத்தை விக்ரயம் செய்பவன், தனது கன்னிகையை விற்பனை செய்பவன், விருந்து உண்ண வீட்டுக்கு வந்த அதிதியை பசியோடு போகச் செய்பவன். யாருன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா, குறிப்பாக உணவு உண்ணுகிற நேரத்திலே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பசிக்கும். அந்த நேரத்தில் அவர்களை பசியோடு அனுப்பி வைக்கக்கூடாது. நம்மால் முடிந்த அளவுக்கு உபசரித்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி போயிட்டாலும் மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். பாவிகள் பீடிக்கப்பட்ட வீட்டிலே தங்கியிருப்பவன், மிக கொடூரமான உள்ளமும் ஹிம்சிக்கும் செயலும் உடைய கிராதகன், அந்தணர்களை நிந்திப்பவன், புல்லை நகத்தினால் கிள்ளுபவன். செடிலாம் இருந்துச்சுன்னா அந்த புல்லை நகத்தால் கிள்ளுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிள்ளக்கூடாது. பூமியை நகத்தால் கீறுகிறவன், பூமியை சம்மந்தம் இல்லாமல் நகத்தால்லாம் கீறுவோம் இல்லையா, அதுவும் செய்யக்கூடாது. சூரியோதயத்திலே ஆகாரம் சாப்பிடும் பிராமணன், பகலிலே தூங்குபவன், பகலில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் நாராயணர். அதனால் முடிஞ்சளவு இனி யாரும் பகலில் தூங்க வேண்டாம், ராத்திரியில் மட்டும் தூங்க வேண்டும். பகலில் தூக்கமும் அதோட ஆண் பெண் கலவியும் புரிபவன், பகலில் ஆண் பெண் சேர்க்கை கூடாது அப்படிங்கிறதும் அந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சாரத்தை கைவிட்டவன், தீட்சை பெறாதவன், ஈரக்காலோடும் இடுப்பிலே ஆடை இல்லாமலும் படுத்து உறங்குபவன், அடிக்கடி வீணாக சிரித்து வீண் வார்த்தை பேசுபவன், தலையிலே எண்ணெய் தேய்த்து கொண்டு வேறு உறுப்புகளை தொடுபவன், விரதம் உபவாசம் இல்லாமல் இருப்பவன், சந்தியாவந்தனமின்றி அசுத்தமாக இருப்பவன், எப்போதும் வெறுத்து தூற்றுபவன், இத்தகையவர்களின் கிரகங்களிலிருந்தும் லக்ஷ்மி நீங்கிச் சென்று விடுவாள். அவரவரது இடங்களிலே அவரவரது இஷ்டதேவதா பூஜை, நாம சங்கீர்த்தனம், பக்தி உபச்சரணை, போற்றி இசை, சங்கநாதம், தெய்வத்தொண்டு, தியானம், சிவலிங்கார்ச்சனை, சிவநாம சங்கீர்த்தனம், துர்காதேவியுடைய அர்ச்சனை, பிராமண போஜனம் முதலியன நடந்தால் அந்த இடங்களிலே லக்ஷ்மி வாசம் புரிவாள் என்று கூறிவிட்டு மகாலட்சுமியை பார்த்து சொல்றார், தேவி, ஈஸ்வர அனுகிரகத்தினால் பாற்கடலை கடையும் போது நீ ஒரு கலையாலே அங்கு பிறப்பாயாக அப்படின்னு கட்டளையிட்டு பிரம்மா முதலானவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். தேவர்கள் நெடும் காலம் கழித்து ஈஸ்வர அனுகிரகம் பெற்று பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது தன்வந்திரி, அமிர்தம், உச்சைஸ்ரவம், ஐராவதம், பலவகை ரத்தினம், சுதர்சனம், மகாலட்சுமி தேவி, வனமாலை முதலியன அப்பாற்கடலிலே தோன்றின. அவற்றை தேவர்கள் அடைந்து மகிழ்ந்தார்கள். லக்ஷ்மியும் இந்திரன் காணும்படி தேவர்களுக்கு காட்சி கொடுத்து சம்பத்து உண்டாக்கினாள் அப்படின்னு நாராயணர் அந்த சரித்திரத்தை ரொம்ப அழகாக சொல்கிறார். சொல்லிட்டு கேட்குறார், நாரதரே, இன்னும் உமக்கு வேற ஏதேனும் கேட்க விரும்புகிறீரா அப்படின்னு கேட்குறார். அவர் மறுபடியும் கேட்குறார், சுவாமி, தேவேந்திரன் செய்த லக்ஷ்மி பூஜை பற்றிய விதிமுறைகளையும் தோத்திரத்தையும் சொல்ல வேணும்னு நாரதர் கேட்கிறார். அப்போ நாராயணர் சொல்கிறார், இந்திரன் குளித்து விட்டு 2 ஆடைகளை உடுத்தி பாற்கடல் அருகே சென்று பஞ்சாயதன பூஜை செய்து கடத்தை வைத்து அதில் திருமகளான மகாலட்சுமி ஆவாகனம் செய்து சந்தனத்திலே தோய்த்த பாரிஜாத மலரை எடுத்துக்கொண்டு மகாலட்சுமியை தியானித்தான். மூல மந்திரத்தை 10 லட்சம் தடவை ஜபித்தான். அதனால் தேவேந்திரனுக்கு மந்திர சித்தி கிடைத்தது. பிரம்மாவினால் அருளப்பட்டதாகவும் வைதிக சம்பந்தமானதாகவும் மந்திரராஜமாகவும் பிரபலமாகவும் கற்பகத்தாருவாகவும் ஸ்வாஹா என்பதோடு கூடியிருக்கக்கூடிய அந்த மந்திரத்தால் குபேரன் பரம ஐஸ்வர்யம் பெற்றான். தக்ஷசாவர்ணி மனுவும் மங்களனும் சப்த தீபங்களுக்கு தலைமை பூண்டார்கள். பிரியவிரதன், உத்தானபாதன், கேதாரன் முதலானவர்கள் சகல சித்தி பெற்றார்கள். இந்த மந்திரத்தால் இந்திரனுக்கு விருப்பம் நிறைவேறலாயிற்று. அப்போ மகாலட்சுமி என்ன பண்றா? சிறந்த விமானத்திலே ஏறி சப்த தீபங்களோடு பூமியையெல்லாம் மறைக்கும் காந்தியோடு வெண் செம்பகப்பூவின் நிறத்தோடும் ரத்தனாபரணங்கள் அணிந்திருக்கும் பிரகாசத்தோடும் மலர்ந்த முகத்தோடும் பக்தர்களுக்கு அருள் புரியும் தன்மையோடும் கோடி சந்திர பிரகாசத்தோடும் வரம் கொடுக்க வந்தால் எல்லா உலகங்களுக்கும் தாயாகவும் சாந்தையாகவும் விளங்கும் அந்த லக்ஷ்மி தேவியை இந்திரன் பார்த்து பக்தி பரவசத்தினாலே மயிர்கூச்செறிய ஆனந்த கண்ணீர் சொரிய கைகூப்பி பிரம்மாவினால் கூறப்பட்ட உன்னதமான அந்த ஸ்தோத்திரத்தினாலே மகாலட்சுமியை துதிக்கிறான். இந்த ஸ்தோத்திரத்திற்கு மகிழ்ந்த அன்னை இடத்துல பிரார்த்தனை பண்ணுறான். பிரசன்ன ஸ்வரூபியான நீயே எனக்கு கருணை புரிய வேண்டும் தாயே. லக்ஷ்மி தேவியே, என்னுடைய தேவப்பட்டணம் முதலான ஸ்தானங்களை பகைவர்கள் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பை நீக்கி எனக்கு மீட்டுத்தர வேண்டும். உன்னை விட்டு விலகிய உடனேயே நான் சர்வ சம்பத்துக்களையும் உறவையும் இழந்து பிச்சைக்காரனாகி விட்டேன். தேவியே, சகல ஞானத்தையும் தர்மத்தையும் சௌபாகியத்தையும் எனக்கு நீயே தந்துரள வேண்டும். பிரபாவத்தையும் பிரதாபத்தையும் சர்வ அதிகாரத்தையும் போரில் வெற்றியையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு தந்துரள வேண்டும் அப்படின்னு இந்திரன் சகல தேவர்களோடும் பக்தி பரவச கண்ணீர் பெருக தலைவணங்கி துதித்தான். மற்ற தேவர்களும் தங்கள் விருப்பங்களை சொல்லி துதிக்கிறார்கள். லக்ஷ்மி தேவி அவர்களுக்கு வரங்கள் கொடுத்து தேவேந்திரனிடம் அழகானதொரு மலர் மாலையை கொடுத்து அருளிவிட்டு மறைந்தாள். ஏன்னா அந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது? ஈஸ்வரனுடைய அனுகிரக பிரசாத மாலையை அவமதித்ததுனால தானே நடந்தது. அதனால் இப்போ மறுபடியும் அந்த வினையை அந்த வினையினாலேயே மகாலட்சுமி தீர்த்து அனுகிரகம் செய்தாள் அப்படின்னு எடுத்துக்கொள்ள. என்ன வரத்தை அம்பாளிடத்திலே பிரார்த்தனை செய்தார்களோ அந்த வரத்தின்படி அனைத்தும் நடந்தது. இந்த தோத்திரத்தை எவன் 3 காலமும் படிக்கிறானோ அவன் சகல அரசர்களுக்கும் தலைவனாய் குபேரனுக்கு சமமானவாய் விளங்குவான். இந்த தோத்திரத்தை 5 லட்சம் தடவை ஜபித்தால் சித்தி கிடைக்கும். அப்படி சித்தியான பிறகும் அவன் ஒரு மாதம் இடையறாமல் இந்த தோத்திரத்தை ஜபித்து வருவானேயாகில் பெரும் சுகானுபவங்களோடு உன்னத ஆட்சியாளனாகவும் விளங்குவான் அப்படின்னு நாராயணர் சொல்கிறார். ஆனால் இந்த ஸ்தோத்திரம் அடியனுடைய புத்தகத்தில் தமிழ் படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் மூல புத்தகத்தை எல்லோரும் ரெஃபர் பண்ணி அந்த தோத்திரத்தை உரிய குருவின் மூலமாக கற்றுக்கொண்டு தெரிந்து கொண்டு பாராயணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். அடுத்து ஸ்வாஹாதேவி தோன்றிய சரித்திரத்தை சொல்லுகிறார். அது என்னங்கிறத அடுத்த பதிவிலே நாம் சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடைய அற்புதமான இந்த சரித்திரத்தை நாம் கேட்டிருக்கிறோம். நமக்கும் அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செஞ்சு எல்லோரும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். அப்போதான் எல்லாருக்கும் இந்த தேவியுடைய பதிவானது சென்று சேரும். நிறைய அன்பர்கள் பார்க்கிறீர்கள், ஆனால் லைக்கே பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் லைக்கோ கமெண்ட்டோ ஷேரோ பண்ணால் இன்னும் பல அன்பர்கள் தேவியுடைய சரித்திரங்களை கேட்டு பயன் பெறுவார்கள். அதுவும் நமக்கு ஒரு புண்ணியமாக அமையும்னு தெரிவித்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெய காமாட்சி.